பிரியமானவர்களே, TAT Time நிகழ்ச்சி நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. போதனையும் பயிற்சியும். இந்த வரிசையிலே விசுவாசி வளர அடிப்படை தேவைகள் என்ற தலைப்பிலே நாம் பார்க்க போகிறோம். விசுவாசி வளர வேண்டும். இயேசு கிறிஸ்துவை ஒருவர் ஏற்றுக்கொள்ளும்போது, இயேசு என் பாவங்களுக்காக, எனக்காக, எனக்கு பதிலாக சிலுவையிலே பாடுபட்டு இரத்தம் சிந்தி மரித்தார் என்று விசுவாசிக்கும் போது, அவரை ஏற்றுக்கொள்ளும் போது, மனம் திரும்பும்போது, அவர்கள் புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல ஒரு புது வாழ்க்கையை ஆரம்பிக்கிறார்கள். அவர்கள் எந்த மதத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் இயேசுவை ஏற்றுக்கொண்ட உடனே அவர்கள் கிறிஸ்தவர்களாக மாறுகிறார். கிறிஸ்தவன் என்றால் கிறிஸ்துவை உடையவன், கிறிஸ்துவுக்கு உரியவன். அவர்கள் விசுவாசியாக மாறுகிறார்கள். விசுவாசி என்றால் குழந்தை பிறந்துருச்சு, அவ்வளோதான். ஆனால் குழந்தை வளரணும். அதற்கான முக்கியமான 5 அடிப்படைகளை முதல் ப்ரோக்ராமில் நம்ம பார்த்தோம் பாடத்தில். இந்த ரெண்டாம் பாடத்தில் நம்ம பார்க்குறது அதை கொஞ்சம் குறிப்பாக பார்க்க போகிறோம். 5 ஜெபம், பரிசுத்த வேதாகமம், தேவனோடு ஐக்கியம், விசுவாசிகளோடு ஐக்கியம், மற்றவர்களுக்கு முன்பாக சாட்சியாக வாழுதல், இயேசுவை பற்றி சொல்லுதல். ஒவ்வொரு குறிப்புக்கும் ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு குறிப்பாக சொல்ல விரும்புகிறேன். ஒரு வசனம் தானியேல் 6:10 பார்க்குறீங்க. தானியேலோ என்றால் தினம் 3 வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்காற்படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான். தானியேல் 6:10. பக்கத்துலேயே நீங்கள் எழுதிக்கலாம். மத்தேயு 6:6. அந்த வசனத்தை ஆண்டவராக இயேசு சொல்லுகிறார், நீயோ ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பலனளிப்பார். விசுவாசி வளர்வதற்கு ஜெபம் மிகவும் அவசியம். ஜெபம் ஒரு ஆர்வம் அல்லது ஒரு பழக்கமாய் மட்டுமல்ல, அது ஆவிக்குரிய வாழ்க்கையிலே வளர்வதற்கு ஒரு ஒழுங்காயும் கட்டுப்பாடாயும் தொடர்ந்து செய்யக்கூடிய ஒரு செயலாகவும் இருக்கிறது. ஒவ்வொருவரும் ஜெப வாழ்க்கையிலே வளர வேண்டும். விசுவாசி வளர அடிப்படை தேவைகள் என்பதற்கான 5 அம்சங்களும் தான் நம்முடைய வளர்ச்சிக்கு அத்தியாவசியமானவைகள் மட்டுமல்ல, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையின் வளர்ச்சியை பார்ப்பதற்கு அளவுகோல் போல் இருக்கிறது. ரெண்டாவது, சங்கீதம் 119 வசனம் 97. உமது வேதத்தில் நான் எவ்வளவு பிரியமாயிருக்கிறேன், நாள் முழுதும் அது என் தியானம். இயேசுவை ஏற்றுக்கொண்ட உடனே, மனம் திரும்பின உடனே ஒரு பெரிய தாகம் உண்டாகிறது, வேதத்தை படிக்க வேண்டும் என்று.
பல அதிகாரங்கள் தொடர்ச்சியாக சிலர் படிக்கிறாங்க. எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ படிக்கிறாங்க. ஏன்னா அவர்களுக்குள்ள ஒரு புது வாழ்க்கையை ஆண்டவர் ஆரம்பித்து விட்டார். ஏன் ஆரம்பித்தார்? தேவனுடைய பிள்ளைகளாக அவர் மாறிவிட்டார்கள். புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல ஒரு பெரிய வாஞ்சை ஞானப்பாலாகிய வேதத்தின் மேல் வருகிறது. சங்கீதம் 119:97. சங்கீதம் 119:11 நம்ம யோசிக்கலாம். 119:11, நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உமது வாக்கை என் இருதயத்திலே வைத்து வைத்தேன். இயேசுவை ஏற்றுக்கொண்ட விசுவாசிகள் ஒவ்வொரு நாளும் பரிசுத்தமாய் வாழ்வதற்கும் பரிசுத்தத்திலே வளர்வதற்கும் இந்த வசனம் மிக முக்கியமான வசனம். மூன்றாவது, தேவனோடு ஐக்கியம். 1 யோவான் 1:3, நீங்களும் எங்களோடு ஐக்கியம் உள்ளவர்களாகும்படி எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது. மிக தெளிவாக இருக்கிறது. யோவான் அப்போஸ்தலன் அவர் சுமார் 90 வயதாக இருக்கும்போது மற்ற சுவிசேஷங்கள்லாம் எழுதப்பட்டு நிருபங்கள்லாம் எழுதப்பட்டு அநேக ஆண்டுகளுக்கு பிறகு அவர் எபேசு சபையில் மூப்பராக இருந்தார். அவர்களுக்கு பிள்ளைகளே என்று சொல்லி பட்சமாய் அன்பாய் அழைத்து வேத போதனைகளை கொடுக்கும்போது இந்த வசனத்தை எழுதியிருக்கிறார். நம்முடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது. ஐக்கியம் அவரோடு இருக்க வேண்டும் என்றால் ஒரு வீட்டிலே கட்டிடத்திலே எலக்ட்ரிசிட்டிக்கு வயரிங் போட்டாங்க. ஆனால் கரண்ட் வரணும், சுவிட்சை பயன்படுத்தணும், எலக்ட்ரிக்கல் அப்ளையன்சஸை பயன்படுத்தணும். அதை போல தான் இயேசுவை ஏற்றுக்கொண்டோம், ஞானஸ்நானம் எடுத்தோம். அது மட்டும் இல்லை, தொடர்ந்து அவரோடு இணைந்து ஆவிக்குரிய ஐக்கியத்திலே நாம் நிலைத்திருக்க வேண்டும். 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் 226 கீழே பார்க்குறோம். தம்முடைய குமாரனும் நம்முடைய கர்த்தராயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவனுடனே ஐக்கியமாயிருப்பதற்கு உங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். ஒவ்வொரு குறிப்புக்கு 2 வசனம் பார்க்குறோம். ஜெபத்துக்கு தானியேல் 6:10 மத்தேயு 6:6 பார்த்தோம். பரிசுத்த வேதாகமத்துக்கு சங்கீதம் 119:97 119:11 பார்த்தோம். ஐக்கியத்துக்கு, தேவனோடு ஐக்கியத்துக்கு 1 யோவான் 1:3 பார்த்தோம். 1 கொரிந்தியர் 1:9 பார்த்தோம். நான்காவது, விசுவாசிகளுடன் ஐக்கியம். அவர் ஒளியில் இருக்கிறது போல நாம் ஒளியில் நடந்தால் நாம் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டிருப்போம். 1 யோவான் 1:7. ஒவ்வொரு நாளும் தேவனோடு ஐக்கியத்தில் வசனத்தின் வெளிச்சத்தில் நடக்கும்போது நாம் மட்டும் தனி விசுவாசியாய் வளர முடியாது.
நம்மை போல இயேசுவை விசுவாசித்து பின்பற்றுகிற சீஷர்களோடு நாம் சேர்ந்து கற்றுக்கொள்ள வேண்டும். சீஷர்கள் 12 பேரை தெரிந்தெடுத்து இயேசு அவரோடு கூட ஒவ்வொரு நாளும் இருப்பதற்கு நோக்கம் தெரிந்து கொண்ட நோக்கம், அவர்கள் இயேசுவிடமிருந்தும் கற்றுக்கொண்டார்கள், ஒருவரிடமிருந்தும் ஒருவர் கற்றுக்கொண்டார்கள், எல்லாவற்றையும் சேர்ந்து செய்தார்கள். புதிய ஏற்பாட்டு நிருபங்களில் ஒருவருக்கொருவர் என்ற வார்த்தை வரும் அநேக வசனங்கள் இருக்கிறது. அதை நீங்கள் படிக்க விரும்பினால் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். ஐந்தாவது, சாட்சியாக வாழுதல். மார்க் 5:19, நீ உன் இனத்தாரிடத்தில் உன் வீட்டிற்கு போய் கர்த்தர் உனக்கு இரங்கி உனக்கு செய்தவைகள் எல்லாம் அவர்களுக்கு அறிவி. மார்க் 5:19. அசுத்த ஆவியினாலே பிடிக்கப்பட்ட லேகியோன் அவன் இயேசுவை சந்திக்கிறான். இயேசு அவனை விடுதலையாக்கின போது அவன் பூரணமாய் விடுதலையாகி புதிய வஸ்திரம் தரித்து இயேசுவின் பாதத்திலே அமர்ந்திருந்த போது அவன் புத்தி தெளிந்திருந்தான் என்று வசனம் சொல்கிறது. மார்க்கு 5ஆம் அதிகாரம். அவன் இயேசுவோடு கூட வந்துடுறேன்னு சொன்னான். ஆனால் ஆண்டவராக இயேசு சொன்னார், உன் வீட்டிற்கு போய் கர்த்தர் உனக்கு இறங்கி உனக்கு செய்தவைகளெல்லாம் அவருக்கு அறிவி என்று வீட்டிற்கு அனுப்பினார். அப்போஸ்தலர் 1:8 நமக்கு தெரிந்த வசனம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள். அப்போஸ்தலர் 1:8. இந்த வசனங்கள் மிக முக்கியமான வசனங்கள். நீங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு சில மாதங்கள் தான் ஆயிருக்கலாம். நீங்கள் கவனமாக ஜெபத்தில், பரிசுத்த வேதாகமத்தில், தேவனோடு ஐக்கியமாக இருப்பதில், விசுவாசிகளோடு ஐக்கியமாக இருப்பதில், சாட்சியாக இருப்பதில் எப்படி நீங்கள் முன்னேறுகிறீர்கள் என்று தயவுசெய்து நேரம் எடுத்து கவனித்து பாருங்கள். சபைக்கு செல்லலாம், கண்டிப்பாக செல்ல வேண்டும், சேர்ந்து ஆராதிக்க வேண்டும், வசனத்தை கேட்க வேண்டும். ஆவிக்குரிய விசுவாசிகளோடு சேர்ந்து ஆவிக்குரிய விசுவாசிகளுக்கும் உங்களுக்கும் இடையே ஒரு நட்புறவு, ஆவிக்குரிய உறவு ஏற்பட வேண்டும். அவர்களிடமிருந்து ஆவிக்குரிய வாழ்க்கையை பற்றி நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். சந்தேகங்களை கேட்டு தெளிவு பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவர் தம்முடைய குடும்பத்திலே உங்களை இணைத்திருக்கிறார். ஒருவருக்காக ஒருவர் ஜெபிக்க வேண்டும். இந்த 5 பார்த்தீங்களா, 5 படிக்கட்டு மாதிரி இருக்குது, அப்புறம் லேண்டிங் இருக்குது, திருப்பி இன்னொரு 5 படிக்கட்டு மாதிரி இருக்குது, அப்புறம் ஒரு லேண்டிங் இருக்குது. இதை போல தான் இந்த விசுவாசி வளர அடிப்படை தேவைகள் 5: ஜெபம், பரிசுத்த வேதாகமம், தேவனோடு ஐக்கியம், விசுவாசிகளோடு ஐக்கியம், சாட்சியாக வாழுது.
சாட்சியாக வாழுதல், இயேசுவை பற்றி சாட்சியாக சொல்லுதல், ரெண்டுமே இருக்குது. இயேசுவை பற்றி நம்ம சொல்லணும். இயேசுக்கு பிரியமாக அவரை போல நாம் வாழணும். நேர்மையானவர்களாய், அன்புள்ளவர்களாய், மன்னிக்கிறவர்களாய் வாழ வேண்டும். இந்த வசனங்களை எல்லாம் நீங்கள் குறித்து கொள்ளலாம். தினசரி கொஞ்ச நேரம் யோசித்து பாருங்கள். உங்களுடைய ஜெப வேளையிலே அதிக நேரம் ஜெபிக்க முடிகிறதா? வேதாகமத்தை அதிகமாய் வாசிக்க முடிகிறதா? கருத்தாய் படிக்க முடிகிறதா? எப்போதும் தேவனுடன் கேட்டு பேசிக்கொண்டே இருக்கீங்களா? விசுவாசிகளோடு உங்கள் ஐக்கியம் எப்படி இருக்கிறது? இயேசு கிறிஸ்துவை பற்றி யாரிடம் சொன்னீர்கள்? அவர்களை எப்படியாவது ஆண்டவரிடம் கொண்டு வந்தீர்களா? அவர்களுக்காக ஜெபித்தீர்களா? இந்த சத்தியம் மிக முக்கியம். இதை பற்றிய இலக்கியங்கள் தேவையானால் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் நல்ல உற்சாகமான விசுவாசி அல்லது ஒரு சபையின் போதகராய், மேய்ப்பராய், ஊழியக்காரராக இருக்கலாம். நீங்கள் இந்த பிரதியில் ஒரு 30 காப்பி அனுப்புங்க அப்படி என்று இந்த ஃபோனில் சொன்னீங்கன்னா உடனடியாக உங்களுக்கு இலவசமாக அனுப்பி தரலாம். உங்களுடைய சபைக்கு, ஜெபக்குழுக்கு வருகிறவர்களுக்கு அதை கொடுத்து படிக்க வைக்கலாம். அவர்கள் இந்த 5 ஆவிக்குரிய கட்டுப்பாடுகளிலும் வளர்வதற்கு உதவி செய்யலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அன்பின் தகப்பனே, இன்றைக்கு நீர் கற்றுக் கொடுத்த பாடங்களுக்காக நன்றி சொல்கிறோம். ஒவ்வொரு விசுவாசியும் வளர்கிற விசுவாசிகளாய் மாறட்டும். எழுப்புதலை தாரும். சத்தியத்தில் நிலைத்திருக்கட்டும். உம்முடைய வழிகளிலே அடிச்சூடுகளிலே நடக்கட்டும். தைரியமாய், தெளிவாய், அன்பாய் இயேசுவை பற்றி சொல்லட்டும். இயேசுவை போல வாழ்க்கையிலே வாழட்டும். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென்.
விசுவாசியின் காதில் பட இயேசு என்ற நாமம் விருப்பாயவர் செவியில் தொனி இனிப்பாகுது பாசம். விசுவாசியின் காதில் பட இயேசு என்ற நாமம் விருப்பாயவர் செவியில் தொனி இனிப்பாகுது பாசம்.
பசித்த ஆத்துமாவை பசியாற்றும் மன்னா அதுவே. முசிப்பாறுதல் இளைத்தோர்க்கெல்லாம் முற்றும் அந்த பெயரே. விசுவாசியின் காதில் பட இயேசு என்ற நாமம் விருப்பாயவர் செவியில் தொனி இனிப்பாகுது பாசம். காயப்பட்ட இருதயத்தை கழுவி சுத்தப்படுத்தும் மாயை கொண்ட நெஞ்சை அது மயக்கம் இன்றி விடுக்கும்.